ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் கார்த்திகை இரவு ஏழு இருபத்தி ஒன்பது வரை, அடுத்து ரோஹிணி. திதி வளர்பிறை நவமி இரவு பத்து ஐம்பத்தி நான்கு வரை, அடுத்து தசமி. யோகம் பிராமியம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை, அடுத்து மகேந்திரம். கரணம் பாலவம் பகல் பதினொன்று நாற்பத்தி மூன்று வரை, அடுத்து கௌளம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை. சுப நேரங்கள் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இன்று கார்த்திகை விரதம். ஞான குருவாக திகழும் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வோம். குரு பகவானை, குரு பிரகஸ்பதியை பிரார்த்தனை செய்வோம். ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ரோஹிணி மாலை ஆறு நாற்பது வரை, அடுத்து மிருகசீஷம். திதி வளர்பிறை தசமி இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் மாகேந்திரம் மாலை நான்கு பதினாறு வரை, அடுத்து வைத்ருதி. கரணம் தைதுளை பகல் பத்து எட்டு வரை, அடுத்து கரசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை காலையில் ஏழரைலேருந்து ஒன்பது. சுப நேரங்கள் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, நாலரைலேருந்து அஞ்சரை, ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் அதிகாலை ஆறு இருபத்தி ஒன்று வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு. இதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று சுக்கிரவாரம் என்று சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் மகாலட்சுமியை மல்லிகை மலர் சூட்டி பிரார்த்தனைகள் செய்வோம். எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மிருகசீரிஷம் மாலை ஆறு ஏழு வரை, அடுத்து திருவாதிரை. திதி வளர்பிறை ஏகாதசி இரவு எட்டு பதினாறு வரை, அடுத்து துவாதசி. யோகம் வைதிருதி மதியம் இரண்டு நாலு வரை, அடுத்து விஷ்கம்பம். கரணம் வனசை காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை, பிறகு பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, அடுத்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம். இன்று ஏகாதசி. ஏகாதசி விரதம் மேற்கொள்வதும் பெருமாளை தரிசனம் செய்வதும் சாலச் சிறந்தது. ஆஞ்சநேய பெருமானையும் நாம் பிரார்த்தனை செய்யலாம்.
ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவாதிரை மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை, அடுத்து புனர்பூசம். திதி வளர்பிறை துவாதசி. யோகம் விஷ்கம்பம் மதியம் பனிரெண்டு ஆறு வரை, அடுத்து பிரீத்தி. கரணம் பவம் காலை ஏழு நாற்பத்தி எட்டு வரை, அடுத்து பாலவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, அப்புறம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அப்புறம் மூன்றரையிலிருந்து நாலரை சுப நேரங்கள். சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம், எனவே கவனமாக இருங்கள். ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் நாம் சிவன் ஆலயத்துக்கு சென்று வணங்குவது சாலச் சிறந்தது. நந்தி தேவரை தரிசனம் செய்வது நன்மை பயக்கக்கூடியது. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஆறு பத்து வரை, அடுத்து பூசம். திதி வளர்பிறை திரையோதசி மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் பிரீத்தி பகல் பத்து இருபத்தி ஆறு வரை, அடுத்து ஆயுஷ்மான். கரணம் கௌளவம் காலை ஏழு எட்டு வரை, அடுத்து சைதுளை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் பகல் பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதையடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று பிரதோஷம், சோமவாரம் என்று சொல்லப்படுகிற திங்கட்கிழமை பிரதோஷம். தென்னாடுடைய சிவனை வணங்குவோம், வில்வம் சார்த்தி பிரார்த்திப்போம், நந்தி தேவருக்கு அருகம்புல் சார்த்தி வேண்டிக் கொள்வோம்.